Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் ரூபி. ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பேய் இருக்குன்றாங்க, பிசாசு இருக்குன்றாங்க, மரத்துல தொங்குதுன்றானுங்க. அப்படி இருக்கிற ஒரு பர்சன் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மூட நம்பிக்கைகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த எலுமிச்சை மரத்துல மந்திரிச்சு வைக்கிறது, ஆரத்தை கரைச்சி ஊத்தி அதை தாண்டி போனா அதெல்லாம் எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்ற ஒரு பர்சன் இருந்தாலும், இது எதுவுமே கிடையாதுடா, இது எதுவுமே இல்லை அப்படின்னு பேசுறதுக்கான ஒரு பர்சன். ஸோ இந்த மூணு பேருமே தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மோகன் வந்து எனக்கு எதுவுமே கிடையாதுடா அப்படின்ற மாதிரி இருக்காங்க. நம்ம டென்சில் அவங்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூட நம்பிக்கையை வந்து ரொம்ப நம்புறாங்க. நம்ம விக்னேஷ் அப்படின்னா ஒரு ஏதோ பேயை பார்த்திருக்காராமா, பேய் இருக்காமா, பேய் ஒரு பக்கத்துலயே இருக்குன்றாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவர் சொல்லிட்டு இருக்காரு. சோ இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம்.
கண்டிப்பாங்க. இந்த மூட நம்பிக்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே இந்த பெரியவங்கலாம் சொல்லுவாங்க, இந்த 12 மணி மேலே போகாத, காலையில் 12 மணிக்கு மேலாம் போகாத, காலைல முடிஞ்சு மதியம் ஆக சொல்ல வந்து இந்த 12 மணிக்கு மேலெலாம் போனீங்கன்னா இந்த உரிமை டைமில் வெளியே போகக்கூடாது, 2 மணிக்கு வெயில் அடிக்க சொல்லலாம் வெளியே போகக்கூடாது, இந்த மைதானத்துக்கு ஆகட்டும் ஏரிக்கரையில் ஆகட்டும் அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகாது அப்படின்னு சொல்லுவாங்க.
டென்சில், இதெல்லாம் பார்த்தா எனக்கு வந்து மூட நம்பிக்கைக்காக சொன்ன மாதிரி இல்லைன்னா உங்களுக்காக சொன்ன மாதிரி இருக்கு. ஏன்னா நீங்க டெய்லி நைட்டு 12 மணிக்கு மேல வெளில சுத்துறது, மதிய நேரத்துல வெயில்ல வெளில சுத்துறது, இதெல்லாம் நீங்க உங்க வீட்டுல வந்து உங்களுக்கு சொன்னதை வந்து நீங்க வந்து மூட நம்பிக்கை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டீங்களோ?
இல்லை இல்லை இல்லை, தாத்தா பாட்டிகளே வந்து சொல்லுவாங்க, 12 மணிக்கு மேலே வெளியே போகாத, 2 மணிக்கு மேபி இது சயின்ஸாக கூட இருக்கலாம். ஏன்னா 2 மணிக்கு மேலே வெளியே போனால் தலை சுத்தும், இல்லை மேபி நிறைய பேருக்கு ட்ரௌசினஸ் வரும்.
அப்படிலாம் இல்ல. இது வந்து மூட நம்பிக்கைக்காக நீங்க சொல்றது. மத்தியானம் 1 மணிக்கு 2 மணிக்கு ஏன் வெளியில வந்து ஏன் போகக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னா, வெயில் அதிகமா இருக்கும். அதனால கூட தலை சுத்தலாம்ல. நீங்க எப்படி அப்படி சொல்லலாம்? இது வந்து பாட்டி காலத்துல சொன்னது, தாத்தா காலத்துல சொன்னது.
ரியலாகவே வந்து நம்ம தாத்தா பாட்டிகள் சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு இது இருக்கும்.
ம்.
ஏன்னா இப்போ சிக்கன் பாக்ஸ் எல்லாம் போடும் பார்த்துருக்கீங்களா? சம்மர் டைமில் பயங்கர சிக்கன் பாக்ஸ் போடும்.
அது பேசிக்கா உள்ள ஒரு விஷயம் தான். ஏன்னா வெயில் காலம் அப்படின்றப்போ சம்மர் டைம்ல ஹெவியா வெயில் அடிக்கும். அந்த டைம்ல போய் நீ வெளியில விளையாடாத அப்படின்னு சொன்னா சொன்ன பேச்சு கேப்பீங்களா? கேட்க மாட்டீங்க. அதனால பேய் இருக்குன்னு பயமுறுத்தினா வெளில போகாம இருப்பீங்கல்ல, அதுக்காக அப்படி சொல்லிருக்கலாம்.
ஆனால் இந்த மாதிரி எங்கள் ஃபேமிலிலே ஒரு டைம் நடந்திருக்கு. ஒரு காற்று கருப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன காற்று வந்து அப்படியே அது பெருசாகிடும். அந்த ஒரு கருப்பாக இருக்கிற ஒரு காற்று வந்து ரொம்ப பெருசாகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருசாகி துரத்தம்னு சொல்லுவாங்க. அப்படியே நடந்துடும்.
எனக்கு ஒரு டவுட்டு, காத்தை யாராவது பாத்திருக்கீங்களா?
காற்று இல்லைங்க, காற்றுனா அந்த ஒரு சின்ன வந்து
நீங்க என்ன சொன்னீங்க? கருப்பான ஒரு காத்து, காத்தை யாராவது பார்க்க முடியுமா?
காத்துன்னு சொன்னீங்க. ஆ.
காற்று கருப்பு பிடிச்சிரும், அங்கே போகாத, மரத்தாண்ட போகாத, குளத்தாண்ட போகாத, அந்த சைடு போனேன்னா ஏதாச்சும் ஒன்று விபரீதமாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த டைமில் வந்து எங்கள் ஃபேமிலியே ஒரு குழந்தை வந்து நடந்து போயிட்டு இருக்க சொல்ல வந்து மேலே வந்து ஒரு கல் வந்து தானாகவே சுற்றிட்டு வந்து ஆரம்பிச்சு. கல் தானாகவே சுற்றி வந்து கீழே விழுந்துச்சு.
ம். ம்.
அந்த கல் விழுந்தும் அந்த கல் கரெக்டாக விழுந்து நிற்குது. அந்த செங்கல் வந்து நிற்குது, செங்குத்தா நிற்குது. செங்கல் விழுந்தா இப்படி தானே விழுவும், உடையும் இல்லையா? செங்குத்தா நிற்குது, அந்த கல் ஏன் நிற்குது?
கிராவிட்டி ஃபோர்ஸ் இருக்கும்.
கிராவிட்டி ஃபோர்ஸ்ன்றதால கிராவிட்டி ஃபோர்ஸ் எப்படிங்க ஒரு கல் சுத்திட்டு வருது?
ஏங்க இப்போ ஒரு ஏதாவது ஒரு பெரிய இடத்துல நம்ம இப்போ இந்த இடத்துல ஒரு பொருளே வச்சிருக்கோம், ஈக்குவாலிட்டி பிளேஸ் இல்லாம சரிசமமா மேடு பள்ளம் இருக்கிற ஒரு பிளேஸ்ல வச்சிருக்கும் போது ஏதோ ஒரு அதிர்வுல அது ஓடிக்கிட்டே இருக்கும். ஓடி போய் கரெக்டா அது நின்றுருக்கும்.
நீங்க ஏதாச்சும் பாத்துருக்கீங்களா காத்து கருப்பு அப்படின்ற மாதிரி
இல்ல, நான் இந்த மாரிலாம் பார்த்ததில்ல. கல் உருள்றது, இந்த மாரி ஆத்துக்கு போனா பேய் பிடிக்கிறது.
பெரல்றது?
1 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் 2 மணிக்கெல்லாம் ஆஃபீஸ் நைட் ஷிஃப்ட் போயிட்டு வெளியில போயிட்டு வரதானே செய்றாங்க. அப்பலாம் ஒண்ணும் பண்றது இல்லையே யாரையும். நான் வந்து மூட நம்பிக்கையா தான் பார்க்குறேன்.
நீங்க நினைக்கிறது வந்து பேய் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க.
இல்ல.
ஆனா உங்களுக்கு கூடவே இப்போ உங்க பக்கத்துல கூட ஒரு உருவம் உக்காந்துட்டு இருக்கலாம்.
ம்.
மோகன் தான்.
யாருங்க சொன்னது பேய் இல்லை பேய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு? நிறைய இடத்துல பேய் இருக்க தான் செய்யுது. ஏன்னா ஒரு எனர்ஜி பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி பக்கத்துல இருக்கும், நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி நம்மள எதுவுமே செய்யாது. ஆனால் நெகட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக உங்களை ஏதாச்சும் பண்றதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கு.
பேய் இருக்குன்னா, அத நீங்க நேர்ல பார்த்துருக்கீங்களா? இல்ல உங்களுக்கு அது ஃபீல் என்ன மாரி குடுக்கும்?
பேய் வந்து இருக்குன்னு நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிய போறது இல்லை. பேய் வந்து பண்ற செயல்களால் தான் தெரியும். முடிஞ்ச லெவலுக்கு இந்த ஃபோனை தூக்கி போடும், இல்லை ஒரு
என்னென்ன பண்ணும்? ஆ, ஃபோன தூக்கி போடுமா?
அப்போ வந்து இப்போ பீப்புள்ஸ் வந்து எல்லாருமே நம்மள சுத்தி இருக்கிற யாருமே நெகட்டிவா பாசிட்டிவா அப்படி இருக்கிறது இல்ல. நிறைய பேர் சுத்தி நெகட்டிவா தானே இருக்காங்க. அப்ப நெகட்டிவ் பீப்புள்ஸ் எல்லாம் நீங்க பேயின்றீங்களா?
நான் நெகட்டிவ் பீப்புள்ஸை பத்தி சொல்லவே இல்லையே.
நீங்க தானே சொன்னீங்க நம்ம கூட வந்து ஒரு பாசிட்டிவ் ஒண்ணு இருக்கும், நெகட்டிவ்.
ஆத்மான்னு ஒரு விஷயம் இருக்குங்க. நிறைவேறாத ஒரு காரியத்தினால்தான் அந்த ஆத்மா வந்து அங்கங்க சுற்றி திரியுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா பேய்கள் வந்து நிறைவேறாத காரியங்களால், ஒரு சூசைடிக்கல் அட்டம்ப்ட்ஸாலேயோ இல்லை ஒரு ஆக்சிடென்டாலேயோ நல்லா வாழ வேண்டிய வயசுல வாழாம ஒரு 24 வயசுலயோ இல்லை 23 வயசுலயோ அந்த குழந்தையில ஒரு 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 சின்ன குழந்தையோ இல்லை ஒரு நல்ல ஒரு பையனோ இல்லை ஒரு வாலிபமாக இருக்கிற ஒரு பெண்ணோ வந்து இறந்தாங்கன்னா அந்த ஆத்மா வந்து வாழறதுக்கான காலம் இல்லாதனால அது வந்து மக்களோட மக்களாக சுற்றி திரியிறது தான் அதோட செயலாகவே இருக்கும்.
ஓகே.
இந்த ஆவிகளை வந்து
அதுதான் அல்பாயுஸ்ல இறந்துட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா?
அல்பாயுஸ்ல இறக்குறவங்க கண்டிப்பா வந்து நிறைய இடத்துல நம்ம சுடுகாட்டுல கூட ஏன் போக மாட்டிருக்கீங்க? நைட்ல சுடுகாடு ஏன் போக மாட்டிருக்கீங்க சொல்லுங்க?
அது பேயோட வீடு, அதனால போக மாட்டோம்.
பேயோட வீடுன்னு புரியுது இல்ல, அப்ப பேய் இருக்குன்னு நம்புறீங்கல்ல, அப்ப நீங்க ஏன் வந்து இப்ப பேய் இல்லைன்றீங்க?
சரி, ஓகே. நைட்ல சுடுகாடு போக மாட்டேங்கிறீங்கன்னு சொல்றீங்க. அங்க அந்த பொணத்த எரிக்கிற வெட்டியான் வந்து மனுஷன் தானே! அவன் நைட் அங்க தானே இருக்கான்.
அதாவது பேய் எல்லாரையும் எல்லாம் இப்ப நம்மளே பேய் ஒரு 100 பேய் அங்க இருக்கும். நம்ம போனா எல்லா பேயும் நம்மள அட்டாக்லாம் பண்ணாது.
ம்.
அதுக்கான தேவை என்னவோ அத நம்ம டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் அதுவும் நம்மள டிஸ்டர்ப் பண்ணாது. இப்ப மனுஷங்க நம்ம வாழ்ற மாரி அது கண்ணுக்கு தெரியாம அது வாழ்ந்துட்டு இருக்கு.
இப்ப நீங்க எல்லாம் பேயை டிஸ்டர்ப் பண்ணதுனால தான் நீங்க பேயை பாத்திருக்கீங்க.
அப்படிலாம் இல்ல. அது மேபி அதோட வேலைய பண்ணிட்டு இருக்கும்போது எதாச்சும் என் கண்ல பட்டுருக்கலாம். எனக்கு பேசிக்காவே சின்ன வயசுல இருந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி இந்த மாரியான விஷயங்கள்லாம் என்னால ஃபீல் பண்ண முடியும். இப்ப நான் இதுக்கு முன்னாடி வேல பார்த்த ஆஃபீஸ்ல கூட ஒரு லிஃப்ட்ல வந்து ஃபுல்லா கண்ணாடியா இருக்கும்.
ம். ம்.
நாங்க வந்து எங்க ஆஃபீஸ் மேட்ஸ் மட்டும் தான். எல்லாருமே வந்து அபோவ் 25 ஏஜ்ல தான் நாங்க வேல பார்த்தோம்.
ஓகே.
அப்போ வந்துட்டு திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு இந்த குழந்தைங்களோட கை இருக்குல்ல, குட்டி கை.
ம்.
அந்த மாரி லிஃப்ட் ஃபுல்லா அப்படி வச்சு தேய்ச்ச மாரி இருக்கு. விசாரிச்சா எங்க ஆஃபீஸ்ல வந்து சிசிடிவி எதுவுமே கிடையாது. சிசிடிவில அதாவது கை ரேகை வர்றதுக்கு முன்னாடி அது நார்மலா இருக்கு. கை ரேகை வச்சதுக்கு நடுவுல எது பார்த்தீங்கன்னா, யாருமே அந்த லிஃப்ட்டுக்குள்ள போகல, வரல. ஆனா கைய வச்சு ஒரு குழந்தை ஃபுல்லா தேய்ச்சிருக்கு. அத வந்துட்டு நாங்க ஒரு கிறிஸ்டியன் அந்த பாதிரியார்ன்னு சொல்லிட்டு அவர வரும்போது கூட சொன்னாரு, இங்க வந்து ஒரு ஆத்மா இருக்கு. ஒரு ஒரு அம்மாவும், ஒரு குழந்தையும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதுக்கான பூஜை அந்த மாரிலாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த மாரி விஷயங்கள்லாம் நடக்காம இருந்துச்சு.
அப்ப சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருக்கு இல்லையா? சிசிடிவி ஃபுட்டேஜ்ல நம்ம யூடியூப்லலாம் பார்த்துருப்பீங்க. அப்படியே அந்த பேய் நடந்து போறது, இல்லை பேய் வந்து ஒரு ஆவி மாதிரி ஒரு முடியை விட்டுட்டு போறதோ, இல்லை வந்து அது உருவமே தெரியாம அந்த முடி மட்டும் தெரியுது, இதெல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம்.
பேய் இருக்குங்கிறதே நான் நம்பல. நீங்க எப்படி பேய் இருக்கு, அது ஒரு உருவமா இருக்கு, அது ஒரு உருவமா இருக்குங்கிறது.
நீங்க யூடியூப் சேனல்ஸ்லாம் பார்ப்பீங்களா? இந்த பேய் சம்மந்தமான யூடியூப் சேனல்ஸ்லாம் சிம்பிளி சரத்னு ஒருத்தர் இருக்காரு.
ம்.
எனக்கு பயங்கரமான ரொம்ப பெரிய ஃபேன் அவருக்கு.
ம்.
அவர் வீடியோலாம் பாருங்க, அழகா கேப்சர்லாம் வந்துட்டு ஒரு பேயா வந்து பேய் வந்து எப்படி இருக்கும், அதை எப்படி இந்த உலகத்துல அதோட உருவமா எப்படி சுத்துது அப்படின்ற ஐடியாலாம் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
ஸோ இப்போ நீங்க வந்து சொல்றீங்க இல்லையா, பேய் இருக்குன்றத வந்து அது அவர் அழகா சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு, இமேஜினேஷனா கூட இருக்கலாம்ல.
கேமரால வந்து எவிடன்ஸா காமிக்கிறாரு.
ஏன்னா நம்ம கண்களில் தெரியாத ஒரு விஷயம் வந்து கேமரால வந்து பதிவிடும்.
இப்போ ஓகே.
ஏன்னா பேய்கள் வந்து இருக்குன்னா கேமரால தான் பதிவிடும். ஏன்னா நவீன நவீன விஷயங்கள் வந்து கேமரால தான் இருக்குது.
ஓகே.
ஸோ அந்த இன்ஃப்ராரெட் ரேஸோ சரி நிறைய லென்சஸ்ல தான் நம்ம அந்த பேய்கள் கண்ணில் தெரியும். ஆனால் நம்ம பார்வையில் வந்து எந்த பேயும் தெரியாது, எந்த ஆத்மாவும் தெரியாது.
ம். ஓகே. இப்போ டெக்னாலஜி நெறைய வளர்ந்துருச்சு. அதனால பேய் வந்து அத வந்து கேமரா மூலியமா கேப்சர் பண்ணாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க மேபி வேற ஏதாவது ட்ரிக்ஸ யூஸ் பண்ணியிருக்கலாம்.
இல்ல அது அது வந்து அதுதான், அது நம்புறவங்க நம்பலாம், நம்பாதவங்க
சரி, நான் அப்போ நான் உங்களை நைட்டு 1 மணிக்கு கூப்பிட்டு போகிறேன்.
ம்.
1 மணிக்கு கூப்பிட்டு போயிட்டு சுடுகாட்டில் உட்கார வைக்கிறேன். நீங்கள் உட்காருவீங்களா?
ம்.
உங்களுக்கு பயம் இருக்கு? ஆ,
நான் உட்காருவேன். தாராளமா எங்க வேணா உட்காருவேன். எனக்கு நம்பிக்கை இல்ல. பேய் மேல நம்பிக்கையே கிடையாது.
சும்மா சொல்லுவீங்க, ஆனால் உட்காரலாம் மாட்டீங்க. 1 மணிக்கு இவரை
அதெல்லாம்
இல்ல இல்ல
கூப்பிட்டு போய் உட்கார வச்சா.
அதெல்லாம்
பேய் சும்மா உக்காந்தா எதுவும் பண்ணாது, அதான் ட்ரிகர் பண்ணி விடணும். அதாவது பேய் வந்து நம்ம படத்துல வர மாதிரி டேரக்டா நம்ம உடம்புக்குள்ள புகுந்து நம்மளோட ஸ்ட்ரைட்டாலாம் அட்டாக் பண்ணாது. அதுக்கு ஒரு எனர்ஜி சோர்ஸ் வேணும். இப்போ ஈரம் படத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மூலியமா தான் பேய் வரும்.
ம்.
இல்லைன்னா அந்த அந்த வீடியோஸ்லேயே பேய் கிட்ட பேசுறதுக்கு வந்து ஒரு ஒரு ராடு ஒன்று வச்சிருப்பாங்க. அதாவது நெகட்டிவ் ராடு, அது எஸ்ஆர் நோ கொஷின்ஸ்.
ம்.
எஸ்னா வந்துட்டு இப்படி ராடு இப்படி வரும், நோனா இப்படி வரும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்ஸ், ஒரு ஆப்ஜெக்டை வச்சு தான் நம்ம பேய் கூட கம்யூனிகேட்.
ம்.
எங்களோட பாட்டி வீட்டில் வந்து அது கேஜிஎஃப் ஒரு கோலார் கோல்டு ஃபீல்டுன்னு ஒரு ரொம்ப தூரமாக இருக்கிற ஒரு ஊர் தான், கர்நாடகாவை சேர்ந்த ஒரு ஊர். அந்த ஊரில் நடுவில் ஒரு வீடு இருக்குது. சுற்றி அந்த வீட்டை சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க.
ம்.
அந்த வீட்டில் இருக்க சொல்ல ஆக்சுவலாக வீட்டில் இருந்த குழந்தை வந்து இந்த மாதிரி ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சின்ன குழந்தை, ஒரு அஞ்சாவது படிக்கிற குழந்தை. அப்போ கேட்கும்போது எங்கள் சித்திக்கிட்ட கேட்க சொல்ல அவங்க கதவை திறந்துருக்காங்க. திறந்து கூப்பிட்டு போகலாம் அப்படின்றதுக்குலாம் அவங்க வெயிட் பண்ணு, நைட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் வெளியே தான் இருக்கும். அவங்க வந்து கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு நேரத்துக்குள்ள அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு, நேராக அந்த 5 வயசு படிக்கிற பொண்ணு போயிட்டு டோரை திறந்துருக்கு. திறக்க ஆரம்பிச்சிருக்கா. திறக்க ஆரம்பிச்ச உடனே என்ன இவ பயப்படாம போய் இந்த டைம்ல திறக்கிறா, 2 மணிக்கு நான் ராவில போய் திறக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்னத்துக்கு திறந்துட்டு இருக்க, நான் கூப்பிட்டு போறேன்னு சொன்னல ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சித்தி கூட கூப்பிட்டு போயிருக்காங்க. கூப்பிட்டு போயிட்டு அந்த ரெஸ்ட் ரூம் பண்ணிட்டு குழந்தைய விட்டுட்டு அவங்களே ரெஸ்ட் ரூம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அந்த படி இருக்கும், ஒரு படி, ஒரு பெரிய படி இருக்காங்க பாட்டி வீட்டில். அந்த படியில வந்து அந்த குழந்தை மாடியில போய், பக்கத்துல முருங்கை மரம் இருக்கு, அந்த முருங்கை மரத்தை மாடியில போயிட்டு அங்கே உக்காந்துட்டு, நான் இங்கே வரமாட்டேன், வீட்டுக்குள்ளே வரமாட்டேன், என்னை இங்கேயே விட்டுரு, இங்கேயே விட்டுரு அப்படின்னு எங்கள் சித்திக்கிட்ட சொல்கிறாங்க. என்னை இங்கேயே விட்டுரு, நான் இங்கே தான் இருப்பேன், எனக்கு வீட்டுக்குள்ளே வர பிடிக்கல, என்னை இங்கேயே விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு தோற்றமெல்லாம் மாறிடுச்சு, பேசுறதெல்லாம் மாறி இருக்கு.
ம். ம்.
மாறின உடனே எங்கள் சித்திக்கு பயம் ஏற்பட்டு அப்பயே ஒரு பலார்னு ஒரு அடி அடித்து அந்த குழந்தைய கூப்பிட்டு வந்து டோர் உள்ள சாத்தியிருக்காங்க. சாத்தும் போது அந்த நாய் ஃபுல்லா எல்லா இடத்துலையும் குலைக்க ஆரம்பிச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது உண்மையான அந்த சம்பவம். நான் அந்த வீட்டுல தூங்கிட்டு இருந்தேன்.
இது
நான் என்ன நினைக்கிறேன்னா, வீட்ல ஏதோ பவர் கட்டா இருக்கலாம், அல்லது ஏசி இல்லாம இருக்கலாம். அதனால காத்து வாங்குறதுக்காக குழந்தை மேல போயிருக்கலாம்.
இல்ல, என் ஃபேமிலியே அது வந்து
அத வந்து நீங்க ஒரு கதை கட்டி முருங்கை மரத்து பக்கத்துல உட்கார்ந்துருக்கு.
ஏங்க காத்து வாங்குறதுக்கு 2 மணிக்காக குழந்தை வந்து முருங்கை மரத்து பக்கத்துல போய் உட்காரும். என்னங்க பேசுறீங்க நீங்க?
வெக்கையா இருந்தா வெளியில போக தான் செய்வாங்க.
வெக்கையா இருந்தா வெளியே போய் முருங்கை மரங்க, முருங்கை மரத்துல பேய் இருக்குங்க. ஏங்க அந்த காலத்துல இருந்தே சொல்றாங்க.
அது ஏன் முருங்கை மரத்துல பேய் இருக்கும்?
குழந்தைக்கு எப்படி முருங்கை மரம் தெரியும்? சரி, அது என்ன லாஜிக்கு? முருங்கை மரத்துல தான் பேய் இருக்கும்னு.
பேய் இருக்கும்.
வேற எந்த மரத்துலயும் ஏறாதான்?
அது இந்த ஜப்பானின் கல்யாண ராமன்ல கமலே வந்து முருங்கை மரத்துல தான் வாழ்வாரு.
நான் தான் உங்கள்ட்ட முன்னாலே சொல்லிட்டேன், நீங்க அதிகமா படம் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
படம் பாக்குறீங்க.
நடக்கிறதாங்க படத்துல காமிக்கிறாங்க.
அப்ப ஏன் பாட்டி தாத்தா வந்து ஆலமரத்தாண்ட
சரி, நான் இன்னொரு
இப்போ வர விஷுவல் எல்லாமே வந்து
போகாதீங்க பேய் பிடிச்சி?
இல்ல, நான் வந்து உண்மையா பார்த்தேன்.
ரியல் கண்டென்ட் தான்.
எங்க தாத்தா ஒரு கண்டென்ட் சொல்லியிருக்காரு. அதாவது கண்டென்ட்னா உண்மையா அவர் பார்த்ததை வந்துட்டு அவர் வந்துட்டு அப்போல்லாம் வந்து விவசாயம் பண்ணும்போது வந்துட்டு நைட்டு தானியங்களுக்கு காவலா வந்து இருப்பாங்க.
ஓகே
அப்படி இருக்கும்போது ஒரு 2, 3 பேர் வந்து முணுமுணுத்துட்டு பேசிட்டே போயிட்டு இருந்திருக்காங்க.
ஓகே.
யாரா அது யாரா அதுன்னு கேட்கும்போது அவங்க ரிப்ளையே பண்ணலையாம்.
ம்.
திடீர்னு சவுண்டு கம்மியாயிருக்கு. பார்த்தா ஒரு 3 பேர் அப்படியே போயிட்டு இருக்காங்க. காலே இல்லாம அப்படியே உருவம் மட்டும் அப்படியே இப்படி கிராஸ் ஆச்சு.
ஏங்க பேய்க்கு வந்து உருவம் இருக்கும். பேயே இருந்தாலுமே அதுக்கு எப்படி பாதி கால் இல்லாம எப்படி இருக்குங்க?
கால் இல்லாம தாத்தா பார்க்காம எங்க தாத்தா எனக்கு சொல்லியிருக்காரு.
எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து மூவில வர்றதுதான் சீன்ஸ்.
உங்க தாத்தாவுக்கு எவ்வளோ வயசு இருக்கும்?
6வது படிக்கும் போதே இறந்துட்டாரு.
எப்போ சொன்னாரு? பேயா வந்து சொன்னாரா?
அது நான் ஒரு 4வது 5வது படிக்கும்போது சொன்னேன்.
சரி நான் கேட்குறேங்க.
அப்ப
இப்போ வீடு ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த ஆலங்கலக்கி ஊற்றுவாங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை பண்ணி அப்படியே இந்த வீட்டுக்கு வெளியே போடுவாங்க. அது மேலே வண்டி ஏற்றாம நீங்கள் போறீங்கல்ல, நீங்கள் வண்டி ஏற்றாம நீங்கள் போவீங்களா அந்த ஆலங்கலை?
நான்லாம் நடந்தே போவேன், நடந்தே போயிருக்கேன்.
ஆ, நீங்கள் அது மேலே நடந்து
இல்ல இல்ல,
இந்த
போவீங்களா?
அவர் சொல்றது உண்மை. அதை முதிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் முதிச்சு பார்ப்போமே, முதிச்சு பார்த்தா நீங்க நாள் ஃபுல்லா எனக்கு கால் வலி வந்து அதெல்லாம் உண்மை.
ஏன்
ஏன்னா அதுல வந்து நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லா அதுல எலுமிச்சை பழத்துக்குள்ள இருந்திருக்கு.
ஆமாங்க. நீங்கள் நினைக்கலாம் 72 ஸ்பேர் பார்ட்ஸில் ஓடாது இந்த எலுமிச்சை பழத்தெலாம் ஓட போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
நெகட்டிவ் எனர்ஜி? ஆமா.
ஆனால்
அதாவது வாண்டடா போய் இப்ப ஊத்திருக்காங்களே அந்த எலுமிச்சை மரத்தை வந்து நாங்க மிதிக்கிறோம் நடக்கிறோம் அப்படி யாருமே நடக்கல.
ஆக்சுவலி அது எல்லாமே அப்படி சொல்லி சொல்லி உங்களோட மனநிலையை வந்து அதே
கேஷுவலா நம்ம போகும்போது நம்ம பண்ணாம இருக்கும்போது அப்படி ஆயிடுச்சு.
அப்போ நீங்கள் மிதிப்பீங்க, நீங்கள் மிதிச்சு வண்டி ஓட்டுவீங்க.
மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. தாராளமாக மிதிப்பேன்.
வேணும்னே வாண்டடா போய் யாரும் இங்க
இந்த ஆலங்கரைக்கிறத மிதிக்கிறது, இந்த இறந்து போனோன்னே அந்த பூவை வந்து காலில் படாமல் நடக்கிறது, இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கைன்னு தான் நான் சொல்லுவேன்.
இல்ல இல்ல, அதாவது
அப்படிலாம் கிடையாது. அதை கால்
இப்போ நீங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க இல்லையா, அந்த அதை வந்து நம்ம மிதிச்சுட்டு போனோம் அப்படின்னா காலை வலிக்கும்ன்றதை உங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதையே நீங்க நினைச்சிட்டே இருக்க இருக்க உங்களுக்கு அது வந்து ஃபீல் ஆகும், அவ்வளவுதான்.
அந்த மாதிரி உங்களை செட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொன்னீங்கல்ல, எங்கள் தாத்தா சொன்னார், எங்கள் பாட்டி சொன்னாங்க, எங்கள் பாட்டி வீட்டில் நடந்துச்சு, பெரியம்மா வீட்டில் நடந்துச்சு.
இல்ல இல்ல இப்ப அந்த தாத்தா கதைன்னு சொன்னதுனால தாத்தா இறந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, ஒரு ஆத்மாக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்கள விட்டு அவ்வளவு சீக்கிரம் அந்த ஆத்மா போகாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த மாதிரி எங்க தாத்தாக்கு என்னதான் ரொம்ப பிடிக்கும். எனக்கே எங்க அப்பா அம்மாவோட எங்க தாத்தாவை தான் அப்ப ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அப்படி இருக்கும்போது வந்துட்டு எனக்கு ஈஸியா அவரால் என்னால் விசிபிள் பண்ண முடிஞ்சது, ஈஸியா அவர் கூட கம்யூனிகேட் பண்ண முடிஞ்சது.
பேசி பார்த்தீங்களா? என்ன சொன்னார் அவரு?
அவரு கிட்ட நான் நிறைய விஷயம், அது ரொம்ப சோகமா இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நல்லா இதுக்கப்புறம் நான் கதை சொல்ல இருக்க மாட்டேன். எனக்கு எங்க தாத்தா நிறைய கதை சொல்லுவாரு, இந்த மாதிரி கதை சொல்ல இருக்க மாட்டேன்.
ம். அவர் சொன்ன கதைகள் தான் இந்த பேய் கதைகள் எல்லாமா?
அவரு சொன்னது வந்து ஆக்சுவலா எனக்கு புராண கதைகள்லாம் நிறைய சொல்லுவார். அவர் பேய் கதையில வந்து இது ஒரு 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 கதையாக தான் அதை சொன்னார். என்கிட்ட எப்பவுமே பொய் சொல்ல மாட்டாரு.
ம்
அந்த மாதிரி அதுல ஒரு பேய் கதை அவர் சொன்னது நிறைய பேய் கதை இருக்கும். அந்த மாதிரி ஒரு எமோஷனலா பேசிட்டு இருக்கும்போது கடைசியா என்கிட்ட பேசும்போது நான் ரொம்ப அழுதுட்டு இருந்தேன்.
ம்.
ம்.
அது மற்றவங்ககிட்ட சொல்லும்போது கூட அது வந்து நான் தனியாக பேசிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. ஆனால் என் முன்னாடி எங்கள் தாத்தா நின்று பேசிட்டு இருந்தாரு. ஆனால் நான் தனியாக பேசிட்டு இருந்ததா எங்கள் வீட்லேயே சொல்லுவாங்க.
ம்.
இன்னமுமே எங்கள் அப்பா அம்மாலாம் சொல்லுவாங்க.
இன்னமும் உங்க தாத்தா உங்க கூட இருக்காருன்னு நம்புறீங்களா?
இப்போ இல்லை, இப்போ என்னால் ஃபீல் பண்ண முடியல. அந்த டைமில் அவர் இறந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் அதை என்னால் ஃபீல் பண்ண முடியல.
ரியலாகவே நிறைய பேருக்குள்ள அந்த பேய் அனுபவங்கள் ரொம்ப ரொம்பவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சில சில தனிமையில் இருக்க சொல்ல தான் அந்த பேய் வந்து தெரியும். தனிமையில் நீங்கள் தனியாக இருக்க சொல்லவோ, இல்லை வந்து நீங்கள் ஒரு வீட்டில் தனியாக இருட்டில் இருக்க சொல்லவோ தான் உங்களுக்கு அந்த பேய் வரதுக்கான அறிகுறிகள் அதிகமாகவே இருக்கும். அப்போ ஏங்க ஊட்டியில் இருக்கிறவங்களாம் ஏங்க வெளியே போக மாட்டிருக்காங்க நைட் டைமில்?
நான்லாம் நிறைய தடவை தங்கியிருக்கேனே.
நீங்கள் இந்த நிறைய தடவை தங்கியிருந்தா பேய் இருக்கிற வீட்டில் தங்கணும்.
ஏங்க
சும்மா ஜாலியாக ஏதாவது ரெசார்ட்டு அந்த மாதிரி.
நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஊட்டியில் தங்குற மக்கள்கிட்டயும் கொடைக்கானல் தங்குற மக்கள்கிட்டயும் போய் கேட்டு பாருங்க, பேய்கள் எப்படி உலாவுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்டாவே தெரியும்.
அது
ஏன்னா அவங்க அவ்வளோ அச்சத்தில் இருப்பாங்க. நிறைய சூசைடிகளான விஷயங்கள் வந்து இந்த மலை பிரதேசத்தில் இருக்கிற, இந்த மலை சைடில் இருக்கிற சிட்டி சைட்ஸ்லாம் கண்டிப்பாக தெரியும்.
ஆமாம், மலை பிரதேசத்துல தான் இருக்கும். அது மேபி அங்கே போ
ஓ! மலைப்பகுதிகள்ல சூசைட் அதிகமா நடக்கிறதுனால, அப்ப பேய்கள் வந்து நெறையா இருக்குங்கிறீங்க.
கண்டிப்பாங்க. பேய் கத்துறது கேட்டிருக்கீங்களா?
அப்போ ஓகே. நான் என்ன கேட்கிறேன், ஊட்டி நீங்க சொன்ன மாரி ஊட்டி, கொடைக்கானல் இதெல்லாம் மலைப்பகுதிகள் தான். அங்க அதிகமா பேய் இருக்கு அப்படின்னா, ஏன் வந்து இவ்ளோ டூரிசம் ஆட்களா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், அங்க போய் விரும்பி அந்த பிளேஸ்க்குலாம் போறாங்க.
பேய்கள் இருக்குது, அதில் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணுதான்னு கேட்டால் இல்லை.
அங்க இருக்கிறாங்க, என்ஜாய் பண்றாங்க. இவ்ளோ பேர் போறாங்களே, எப்படி டிஸ்டர்ப் பண்ணாம இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க?
நீங்க சொல்ற அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, அந்த பேய்க்கு தேவைப்படக்கூடிய எனர்ஜி வந்து யாராவது ஒருத்தவங்களுக்கு தேவைப்படும்ல. அப்ப இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு 10 பேர் போறாங்க அப்படின்னா அந்த 10 பேர்ல அங்க ஆயிரக்கணக்கான பேய் இருக்கும்ல. அப்படி இருக்கும்போது அந்த நெகட்டிவான பர்சன்ஸ் கிட்ட இருந்து அந்த பேய் டெய்லி ஒரு நாளைக்கு 50 பேய் அந்த ஊரை விட்டு வெளில வேற ஒரு டிராவல் பண்ணி
நெகட்டிவான
நீங்கள் நெகட்டிவாக நினைச்சீங்கனாவே அது பேய் தான் நான் சொல்லுவேன்.
வந்துடலாம்ல.
நெகட்டிவ் எனர்ஜி உங்கள் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னாவே அது பேய் தான் நான் சொல்லுவேன்.
நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிற இடத்துக்கு ஏன் மக்கள் போறாங்க? யாருமே டிஸ்டர்ப் பண்ணலல்ல.
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, ஊட்டி கொடைக்கானல் வந்து போனா பேய் நிறைய இருக்கும், அது நெகட்டிவ் எனர்ஜி, பேய் இருந்தாலே நெகட்டிவ்.
இங்க
ஆனா எல்லாரும் ஊட்டி கொடைக்கானல் எதுக்காக போறாங்க? அது வந்து ஒரு கூலிங்கான பிளேஸ், ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கும், மைண்ட் ரிலாக்ஸா இருக்குன்றதுக்காக தானே அங்க போறாங்க.
ஒரு வட்டம்னு நெனைக்கிறேன்.
அதாவது பேய் டிஸ்டர்ப் பண்ணுதுன்றது வேற, பேய் நம்ம பேய் இருக்கா இல்லையான்னு தான் இப்போ பேசிட்டு இருக்கோம். பேய் டிஸ்டர்ப் பண்ணுதா இல்லையான்றது வந்து நம்ம அவுட் ஆஃப் கண்டென்ட் நினைக்கிறேன். என்ன டென்சில்? அதாவது நம்ம வந்து பேய் இருக்கா இல்லையான்னு தான் நம்ம பேசிட்டு இருக்கோம்.
பேய் இருக்கா இல்லையான்னு தான் பேசுறோம்.
அப்படிங்கும்போது பேய் இருக்குன்றத
ஆனா நீங்க பேய் இருக்கிறது எங்க இருக்குன்னீங்க? நீங்க மலைப்பகுதியில இருக்குன்னு சொன்னீங்க.
பகுதியில இருக்கு.
அங்க அதிகமா இருக்குன்னு சொல்றோம் நான்.
அதனால தான் மலைப்பகுதிகள்ல அதிகமா இருக்குன்றீங்க.
அதாவது இப்போ ஒரு ஃபேக்டரி இருக்கு, ஒரு காலேஜ் இருக்குன்னா ஒரு மாதிரி ஃபயர் ஆகி மொத்தமா ஒரு 40 பேர் 60 பேர் செத்துருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல அந்த பேய்கள்லாம் அங்கேயே இருக்கும். அது நம்ம நிறைய கதைகள் பேசுறோம். இன்னமுமே நிறைய கைவிடப்பட்ட பில்டிங்ஸ், காலேஜஸ், ஃபேக்டரிஸ்.
நீங்கள் சிட்டி சைடில் உட்காந்துட்டு பேசுறீங்க, நீங்கள் சிட்டி சைடில் உள்ளே இருந்துட்டு பேசுறீங்க, பேய் இல்லை இது பேய்
இன்னைக்கும் சிட்டில பாத்தீங்கன்னா பல பில்டிங்ஸ், பல அப்பார்ட்மெண்ட்ஸ்க்குலாம் நடுவில் பக்கத்துல வீடுகள் இருக்கும். இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேல அந்த அப்பார்ட்மெண்ட் முன்னாடி போக மாட்டாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட் ரோட்ல யாரும் கிராஸ் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய எத்தனையோ பில்டிங்ஸ், ஒரு கோடிக்கணக்கான சிட்டியோட மெயின்ல இருக்கிற எத்தனையோ இடங்கள் வந்து அந்த மாதிரி இருக்கு.
அதேதான் கோடிக்கணக்கில் வந்து காசு போட்டு ஒரு பில்டிங்கை கட்டுறாங்க.
ஓகே,
அந்த வீட்டில் வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்தாலோ, நெகட்டிவ் எனர்ஜி உள்ளே இருந்தாலோ, அந்த வீட்டில் தங்குறதுக்கே ஒரு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் கோடீஸ்வரனாக இருந்தாலும் பயம் ஏற்படுது. ஏன்னா பேய்னா பணக்காரன் கிடையாது, கோடீஸ்வரன் கிடையாது, ஏழைன்னு கிடையாது. கண்டிப்பாக இந்த விஷயத்துல பேய் ரொம்ப யூனிட்டியாக இருக்கும்னு நினைக்கலாம்.
நீங்க சொல்லிட்டு ரொம்ப பண கஷ்டம் இருக்கு, நம்ம அவனோட இடத்த தான் அவன் வைக்க நினைப்பான். ஆனா அங்க அமானுஷம் இருக்குன்றனால கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான சொத்தை விற்க முடியாம யாருமே வாங்க ரெடியா இல்ல.
ஈசிஆர் போய் பாருங்க.
அதான் உண்மை. எதுவுமே இல்லைன்னா எப்படி?
நீங்கள் சென்னை உள்ள இருந்து பேசுறீங்க பிரதர், நீங்கள் ஈசிஆர் சைடு போய் பாருங்க, ஓஎம்ஆர் சைடு போய் பாருங்க.
ம்.
ஓஎம்ஆர் ஈசிஆர் எல்லாம் ஃபுல்லாவே பேய் எனர்ஜி உள்ள இடங்கள் தாங்க. ஏன்னா நிறைய சூசைடிக்கலான விஷயங்கள் நடக்குது.
அங்க யாரும் மனுஷங்க வாழறது இல்லைங்கிறீங்களா நீங்க?
மக்கள் வாழுறாங்க, மக்கள் வாழாமல இல்லை, மக்கள் வாழுற இடத்துல தான் பேய் இருக்கும்னு நான் சொல்றேன்.
ம்.
ஆமா. தனுஷ்கோடியிலலாம் சுனாமி வந்து நெறைய பேர் லட்சக்கணக்கான மக்கள் இறந்தாங்க. இன்னமுமே அங்க அழுகுற சத்தம் கேட்குது. அங்க ஈஸியாவே நம்ம வந்து அந்த பேய்களுடைய ஒரு எனர்ஜிய ஃபீல் பண்ண முடியும்னு சொல்றாங்க. இன்னைக்குமே. பல பேர் வந்து நைட்ல போக பயப்படுவாங்க. அது
எல்லாரும் சொல்றாங்க சொல்றாங்கன்னு சொல்றீங்க. நீங்க போய் ஃபீல் பண்ணி பார்த்துருக்கீங்களா தனுஷ்கோடி?
நான் தான் சொன்னேனே, எங்க தாத்தாவ நான் நேர்ல
சரி, ஓகே. நான் அதை திரும்பவும் கேட்குறேன் உங்ககிட்ட. தாத்தாவை நேர்ல பார்த்தேன்னு சொன்னீங்க. 7 நாள் மட்டும் வந்த தாத்தா ஏன் இப்போ வரல? திரும்ப வரலாமே.
அதுக்கான ப்ராப்பரான அந்த அது சடங்கு இது எல்லாத்தையும் பண்ணி நாங்க அனுப்பிச்சு வச்சுட்டோம் மேல் உலகத்துக்கு.
அதனால 7 நாளுக்கு அப்புறம் வரல.
வரல.
7 நாள் இல்ல. அது எனக்கு அப்ப அந்த வயசுல எனக்கு ஞாபகம் இல்ல.
ஆ.
நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லும்போது ஒரு 6 மாசம் சொன்னீங்கல்ல, 6 மாசம் அப்படின்னா அந்த சம்பிரதாயம் எல்லாம் வந்து நீங்க ஒரு 16 டேஸ் அந்த மாதிரி ஒரு 40 டேஸ்க்குள்ளேயே முடிச்சிருப்பீங்களா?
ம்.
அப்புறம் எப்படி 6 மந்த் டிராவல் ஆகி வந்து?
இல்ல, அது சில பேய்கள் வந்துட்டு அது பேய்கள் வந்து நீங்க 40 நாள்ல போயிரும், 30 நாள்ல போயிரும்லாம் கிடையாது. சில இது எனக்கு தெரிஞ்ச நெறைய ஆத்மாக்கள் வந்து 6 மாசம், 8 மாசத்துக்கு வந்து அது எந்த பண்ணாலும் போகாது.
8 மாசம் 20 வருஷம் கூட இருக்குது ஆத்மாக்கள்.
ஓகே. சடங்கு.
சம்பிரதாயம் அந்த மாரியான விஷயங்கள் பண்ணாலும்.
கண்டிப்பா ஆத்மாக்கள்லாம் லைஃப் ஸ்பேன் கிடையாது, உயிருக்கு மட்டும் தான் லைஃப் ஸ்பேன். அதாவது 60 வயசு 70 வயசு வரைக்கும் ஒரு மனுஷன்
எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. 6 மாசத்துல அந்த சம்பிரதாயம், அந்த சடங்குகள்லாம் செஞ்சா அந்த பேய் வந்து போயிடும், இருக்காதுன்னு சொல்றீங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது எல்லாருமே அது மாதிரி பண்ணிடலாமே. 6 மாசம் 3 மாசத்துல அந்த சடங்குகளை பண்ணிட்டா இப்ப பேயே இருக்காது.
அது
இப்போ பேய் அப்படின்றது தானா உருவான ஒரு விஷயம் கிடையாதுல்ல. யாரோ ஒரு ஃபேமிலியில ஏதோ ஒரு விஷயத்துல இறக்குறது, அப்படி இல்லைன்னா அவங்களுடைய இறப்பு வரதுக்கு முன்னாடி இறந்து போறது தானே. அப்படி இருக்கும்போது அவங்களும் எல்லாருமே அதை செஞ்சாங்கன்னா பேய் எதுக்கு வரப்போகுது?
அதுக்கு தாங்க காரியம்னு ஒன்று பண்றாங்க.
இல்ல இல்ல, நான் உங்க லாஜிக்குக்கே வரோம்.
அதுதான் நானும்
அதான்.
அதுதான் காரியம்னு ஒன்று பண்றாங்க.
சொல்றேங்க.
காரியம்னு பண்ணாங்க.
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, ஆயிரக்கணக்கான பேய் இருக்கு, அதுக்கு எப்படி எல்லாத்துக்கும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு
இல்ல, பேய் இல்லைங்கிறது தான் எங்களோட தாட்டு. நீங்க சொன்னதுக்காக நாங்க சொல்றோம். இப்போ 6 மாசம் கழிச்சு இந்த சடங்குகள்லாம் பண்ணா பேய் இருக்காதுங்கிறப்போ, அப்போ நீங்க அதை பண்ணிட்டு போயிடலாம்ல.
கேக்குறேன்.
பேய்
ஏங்க நிறைவேறாத ஆசைகளால அவங்க
எத்தன எத்தன
மக்களோட அதிகமான ஆத்மா இருக்கா?
உலாவிட்டு, நிறைவேறாத ஆசையில அவங்க உலாவிட்டு இருக்காங்க.
ஆத்மாக்கள்
மக்கள் தொகையோட அதிகமான ஆத்மா தான் இங்க இருக்குன்றீங்க.
ஆமா இருக்கு.
ஓ!
இது யார் கணக்கெடுத்து பார்த்தது?
அதான் அந்த படம் பார்க்கறது, தாத்தா சொன்னது, அதுல வச்சு கேள்விப்படுறத வச்சு.
இல்ல, இல்ல. கேள்விப்படுறதுங்க.
நைட்டான ஸ்டார் மேட்ச்ல படம்
கேள்விப்பட்டு சொல்றது.
ஆமா.
பார்க்குறது.
அதாவது நீங்க நீங்க நினைக்கிற மாரி கிடையாது. நான் பேய பத்தி நெறைய ரிசர்ச் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலா நான் வந்து ஒரு ஒரு ரைட்டர்.
ம்.
இந்த மாரி பேய பத்தி நெறைய ரிசர்ச்சர்ஸ் அந்த மாரியான விஷயங்கள்லாம் நெறைய விஷயம் நெறைய பேரு சொல்லியிருக்காங்க. இது இது இப்ப எங்க தாத்தா கதை இன்னொன்னு சொல்றேன். இப்போ ஒரு எங்க தாத்தா செத்து ஒரு 15 வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஆனா ஒரு 2, 3 வருஷத்துக்கு முன்னாடி எங்க கிட்ட வேல பார்த்தாரு ஒருத்தர்.
ம்.
அவரு எங்க பக்கத்து ஊரு தான்.
ஓகே. ம்.
அவரோட கனவுல போயிட்டு என்ன அதாவது எங்க அண்ணன் ஒருத்தன் இருக்கான்.
ம்.
எங்க அண்ணன பத்தி என்னைய பத்தி விசாரிச்சிருக்காரு. இவன் சின்ன பையன் இங்க தான் இருக்கான். எங்க அவன பார்க்கவே முடியறது இல்லையே அப்படின்னு சொல்லி போய் கேட்டிருக்காரு.
ம்.
அதுக்கு அவன் சொல்லியிருக்கான், எங்க அண்ணன் இந்த மாரி வெளியில இருக்கான்.
ஓ!
இவன் மட்டும் தான் இப்ப இங்க இருக்கான்.
ம்.
அப்படின்னு சொல்லி அப்புறம் ஓகே அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? எங்க அப்பாவ பத்தி விசாரிச்சிருக்காரு. அந்த மாரி டைரக்ட்டா எங்க கிட்ட வர முடியாம, அவருக்கு ரொம்ப யாரு உண்மையா இருந்தாங்களோ அவங்களோட கனவுல போய் எங்கள பத்தி விசாரிச்சுட்டு போனதா அவர் வந்துட்டு சொல்லியிருக்காரு. இப்ப வந்து சம்மந்தமே இல்லாம அவர் எங்க தாத்தாவை பத்தி நினைக்கவே தேவையில்ல.
ம்.
இருந்தாலும் எப்படி சம்மந்தமே இல்லாம ஒரு வந்து அதுவும் கரெக்டா எப்படி அவருக்கெல்லாம் வந்துட்டு எங்க அண்ணன் ஊர்ல இல்லாததே தெரியாது.
ஓ!
கரெக்டா வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு
அதான்.
மேபி அவர் வந்து யோசிச்சு பார்த்திருக்கலாம் இல்லையா? இப்போ உங்க கூட வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. அப்போ வந்து எல்லாருக்குமே மெமரிஸ் இருக்கும்ல, மெமரிஸ் பேக் ரிமைன்ஸ் அப்படின்ற மாதிரி அந்த விஷயங்கள்லாம் யோசிச்சிருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அன்னைக்கு இல்லைங்க அதை யோசிச்சு பார்த்துட்டு இருந்திருப்பாங்க.
அது ஓகே. அதுதான் சொல்றேன். கரெக்டா எங்க அண்ணன் இந்த இந்த
இவன் எங்க இருக்கான், இப்போ இந்த பையன் எங்க இருக்கான், அந்த பையன் எங்க இருக்கான் அப்படின்னு அவங்க அதையே யோசிச்சுட்டு இருக்கும்போது ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்லயே அவங்க தூங்கி இருக்கலாம். தூங்கி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த மாதிரி இருந்திருக்கலாம்.
இது சமாளிக்கிறதுக்கான விஷயம். நான் அததான் சொல்றேன். நான் உண்மையா நடந்தத சொல்றேன். நீங்க அத வந்து மறுக்கணுன்றதுக்காக அது வந்து சமாளிக்கிறதுக்கான ஒரு ஒரு பதிலா விவாதமா நான் எடுத்துக்க
கண்டிப்பாக பில்லி சூனியம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? பில்லி சூனியம் ஏவல்ல தான்.
ம்.
ஏன் அந்த பில்லி சூனியம் பண்ணிட்ட பிறகு மக்கள் வந்து திருப்பி அந்த பில்லி சூனியத்தை எடுக்க போய் அந்த இடத்துல சொல்கிறாங்க, அந்த எடுக்கிறவங்களா இருப்பாங்களே, அந்த பில்லி சூனியம் ஏவல்லாம் எடுக்குவாங்களே, இந்த மாதிரி இவங்க வந்து சூனியம் வச்சுருக்காங்க, இவங்க வந்து உங்களுக்கு மருந்து வச்சுருக்காங்க, உணவில் வந்து மருந்து வச்சிருவாங்க, மருந்து வச்சு அந்த வயிற்றுக்குள்ளேவே அந்த மருந்து வந்து தாக்கி நம்மளை வந்து கொலை பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, நம்ம உயிர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் பில்லி சூனியங்கள் ரியலாகவே இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஏன் பில்லி சூனியங்கள் இல்லையா? ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காத போய் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வஞ்சகத்தனமாக சில விஷயங்கள் பண்ணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக அந்த பில்லி சூனியம் மூலியமாக பண்ணுறாங்க.
அதுதான். இது உங்க பாஷையில சொன்னா பிளாக் மேஜிக்ன்னு சொல்லுவாங்க அத.
Black magic, ஒருத்தர் வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறது தாங்க பில்லி சூனியமோட வேலையாக இருக்கும்.
Black magic. S.
அது மட்டும் இல்லாமல் அதை ஒரு குட்டி சாத்தான் அப்படின்ற மாதிரி ஒரு குட்டி சாத்தானா அவங்க மேலே ஏவி விட்டு அவங்கள எப்படியாச்சும் வழிபோக்கில் அவங்க கொலை பண்ணுறது.
ஆமா, ஆமா. இது எனக்கு தெரிஞ்சதே ஒருத்தவங்க வந்து ரொம்ப அந்த மாந்திரீகம் இந்த மாரி விஷயத்துல வந்து இந்த மாரி எனக்கிட்ட ஒரு சாத்தான் இருக்கு. அதுக்கு வந்து எப்பவுமே வேல குடுத்துட்டே இருக்கணும். வேல குடுக்காம விட்டோம்னா, அது நம்மள்கிட்டயே ஏதாவது நம்மள டார்ச்சர் பண்ணும். அப்படிங்கும்போது எப்படி ப்ரோ வேல குடுத்துட்டே இருக்கணும்னு கேட்கும்போது, நீ கடல்ல போய் மண்ணெல்லாம் என்ன எத்தன மண்ணு மொத்தமா கடல்ல இருக்குன்னு எண்ண விடுவேன். அப்புறம் கடல் தண்ணியோடைய அளவ நான் வந்து அளவிட சொல்லுவேன். எப்ப தேவையோ அது கூப்பிட்டா வரும். அந்த மாரிலாம் சொல்லியிருக்காங்க. அந்த மாரிக்கான வந்து ப்ரூஃப் வந்துட்டு என் கண்ணு முன்னாடியே நான் பார்த்துருக்கேன். ஒரு பொருள வந்துட்டு ஒரு இடத்துல ஒளிச்சு வைக்க சொன்னாரு ஒருத்தரு. அத வந்துட்டு வேற ஒரு இடத்துல நீ ஸ்ட்ரெய்ட்டா போயிட்டு அங்க குழி தோண்டி பாரு அப்படின்னு சொன்னாரு. நான் இங்க வச்ச அதே பொருள் அந்த குழிக்குள்ள இருந்துச்சு. இதெல்லாம் நான் ரியலா பார்த்து நான்
இப்போ மாந்திரீகம் இருக்கிறது உண்ம.
உண்மை.
நீங்க
பில்லி சூனியம்.
மாந்திரிகம் இருக்கிறது உண்மைதாங்க. மாந்திரிகம்
பில்லி சூனியம் வைக்கிறத எடுக்கிறவங்க இருக்காங்கல்ல.
இல்ல இது வந்து நான் அந்த குட்டி சாத்தான் மேட்டர் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த குட்டி சாத்தான் தான் கொண்டு போய் அங்க வச்சது.
ஓ!
நீ போறதுக்கு முன்னாடி நான் அத கொண்டு போய் வைக்க சொன்னேன், வச்சதுன்னு சொன்னாரு என்கிட்ட.
ம்.
சில பேர்லாம் வந்து அந்த தகுடெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த ஒரு சொம்புல வச்சுட்டு அந்த கையை மூடினாங்கனாவே அந்த தண்ணியில் எதுவுமே இருக்காது. ஒரு மஞ்சள் துணியும் ஒரு மஞ்சளும் ஏதாச்சும் ஒன்று மிக்ஸ் பண்ணி அதை மூடிட்டாங்கனாவே திருப்பியும் அந்த கையை எடுத்துகிட்டு பார்த்தோன்னே ஃபுல்லாக அந்த தகுடுகள் வரும். அதெல்லாம் எப்படி தான் வரும்னே தெரியாது.
எப்படிங்க எப்படிங்க
ஆனால்
இதுதான் மேஜிக்
இதெல்லாம் மேஜிக் மேன்?
நேர்பட பார்த்துருக்காங்க.
மேனோட.
It's not a magic, it's a black magic. So மாந்திரிக தன்மை
நீங்க வந்து நம்ம ஊர்ல தான் அறிவில்ல, நம்ம ஊர் மக்களுக்கு தான் மூட நம்பிக்கைன்னு நினைச்சிருக்கீங்க. இதெல்லாம் பிளாக் மேஜிக்லாம் வந்துட்டு ஒரு அமெரிக்காலயோ, லண்டன்லயோ ஒரு வல்லரசான ரொம்ப எஜுகேட்டட் பீப்பிள்ஸ் உள்ள கண்ட்ரில தான் அது அதிகமா நடக்குது. முக்கியமா கிறிஸ்டியானிட்டில வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களோட பிளாக் மேஜிக்ஸ் தான் ரொம்ப கொடூரமானதா இருக்கும். அந்த மாதிரி கதைகள்லாம் நீங்க எடுத்து படிச்சீங்கன்னா, சைனால எடுத்துக்கோங்க. இன்ன வரைக்கும் காஞ்சூரிங் பேய் கூட உண்மையான இன்சிடென்ட்னு சொல்றாங்க. நீங்க அந்த படத்துல கூட வித் எவிடன்ஸோட அந்த படத்தோட எண்ட் கிரெடிட்ஸ் இருக்கும். அந்த மாதிரி எத்தனையோ குடும்பங்கள்ல எத்தனையோ, அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த இப்ப வந்து ஒருத்தருக்கு பேய் பிடிக்குதுன்னா, யாருக்கு பேய் பிடிக்குதோ அதே வயசுல அந்த பேய் பேசுது.
ம்.
அதெல்லாம் எப்படி அந்த அவங்க யாருன்னே தெரியாது. இப்போ எத்தனையோ பேர்த்த நம்ம பார்த்துருக்கோம். உங்க குடும்பத்தோட ஆவி வந்து ஒருத்தங்க உடம்புல இருக்குன்னா உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவங்களோட வாய்ஸா இருக்கட்டும், அவங்களோட பாடி லாங்குவேஜா இருக்கட்டும். அது வந்து யாரோ தெரியாத ஒரு பொண்ணு அதே பாடி லாங்குவேஜ்ல அதே மாதிரி பேசுது அப்படிங்கிறது வந்து அந்த பொண்ணுக்கு எப்படி தெரியும் உங்க ஃபேமிலி மெம்பரை? ஸோ அப்படிலாம் நீங்க ஈஸியாலாம் நீங்க
ஆனா பிளாக் மேஜிக் இருக்குங்க. மாந்திரிகம்வாதிகள் நிறைய பேர் இருக்காங்க. இதை வச்சு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க ஆக்சுவலி.
இப்போ சொன்னீங்க பாருங்க, இதுதான் உண்மை.
சொல்றோம்.
மாந்திரிகம் இருக்கு, எல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான்.
இதை வச்சு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க.
இதை வச்சு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்கங்கிறது தான் உண்மை. ஓகேவா?
நம்பக்கூடிய ஆட்கள் எல்லாத்தையுமே இருக்கிற வரைக்கும் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கும்.
அது போலியான பிளாக் மேஜிக்ஸ் இருக்கலாம், அதை நான் மறுக்கல. ஆனா வந்து உண்மையான பிளாக் மேஜிக்ஸால பல குடும்பங்கள் பல
இந்த மந்திரிக்கிறது, எடுக்கிறது, இது எல்லாமே வந்து பிஸ்னஸ் தான் இப்போ. ஓகேவா?
நீங்க
இல்ல அது அது
நீங்கள் நம்புறவங்க இருக்கிற வரைக்கும் அது பிஸ்னஸாக தாங்க ஆக்கிக்கிட்டு
பிசினஸ்ன்னு சொல்றீங்க, ஆனா நிறைய பேர்
அது இல்ல அந்த அந்த கண்டு அது விட்டலாம்.
இருக்காங்க.
அது அப்பார்ட் அது வந்து அந்த வசியம் பண்றது, அந்த ஒருத்தனை அழிக்கணும்னு நினைக்கிறது, அதெல்லாம் விட்டு நமக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜி பேய் இருக்கா இல்லையா, இதை வந்து நம்ம சயின்ஸ் ரீதியாகவும் பார்க்கணும்.
ம். ம்.
அதுதான் 2.0 வந்து அவுரான்னு சொல்லுவோம்.
ம்.
அது வந்து ரொம்ப அந்த மாதிரி நீங்க அந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜியா எப்படி சயின்ஸோட கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
நான் வருங்காலத்தில் நீங்கள் மிகப்பெரிய டைரக்டராக வருவீங்க. நிறைய படங்கள் பார்க்குறீங்க, நிறைய மொழிகளில் பார்க்குறீங்க.
உங்களுக்கு புரியணுன்றதுக்காக உங்களுக்கு தெரிஞ்சு
அதுலேருந்து வரதை அதுலேருந்து அது இல்லை இல்லை
படங்கள் இல்லைங்க, உண்மையான சம்பவங்களும் சொன்னார் அவரு. பேய் இருக்குன்னு சொன்னாரு.
உண்மையான சம்பவங்கள் தான் நான் அதிகமா சொன்னேன்.
அது
நானும் சொன்னார்.
உங்களுக்கெல்லாம் புரியணும் அப்படின்றதுக்காக நான் படத்தோட ரெஃபரன்ஸ் எடுத்துட்டு வந்தேனே தவிர்த்து
அதிகமாக சொன்னதே நீங்கள் படத்துலேருந்து தான் சொன்னீங்க.
படத்துல, யூடியூப்ல, ஷார்ட்ஸ்ல
கதைகள் 2 தான் சொன்னீங்க. ஆனால் யூடியூப் சேனல்ஸில் பார்த்தது
கதைகளே நான் 4 சொல்லியிருக்கேங்க. என்னங்க
ஆனா ரியலாவே என் ஃபேமிலிலேயே ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு. ஸோ எங்கள் மாமாவுக்கு ஒரு டைம் தெருவீதியில் நடந்து போக சொல்ல ஒரு நைட் 2 மணிக்கு என்ன இருக்குது, குளிர் காயலாம் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு. பெங்களூர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி குளுமையான ஒரு இடம்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த வின்டர் சீசன் வந்துச்சுன்னாவே கொஞ்சம் சில்லுன்னு ஆகிடும் பெங்களூர். ஸோ அந்த இடத்துல நெருப்பு காய வச்சு அவர் நின்றுட்டு இருந்திருக்காரு. நின்னும் போது ஏதோ பின்னாடி வந்து தள்ளி விட்ட மாதிரி இருந்திருக்கு. தள்ளி விட்டு கீழே விழுந்திருக்காரு. விழுந்தவர் ஏஞ்சி பார்க்கும்போது தான் தூரமாக யாரோ மோகினி பிசாசு மாதிரி முடியோட அப்படியே நடந்து போயிருக்காங்க தூரமாக, லாங்கில்.
இவங்க தான் நினைக்கிறேன் சிரிக்கிறாங்க பாருங்க.
இல்லைங்க, மோகினி பிசாசு மாதிரி நடந்து போயிருக்காங்க. அப்புறம் எங்கள் மாமா அங்கே விழுந்துட்டு மயக்கமாயிட்டு இருக்கு, தலையெல்லாம் அடிபட்டிருக்கு அவருக்கு, அங்கெல்லாம் ஃபுல்லாக அடிபட்டுட்டு அவர் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு அவரை ஒரு மந்திரிச்சிருக்காங்க. அப்புறம் கூப்பிட்டு போய் மந்திரிச்சோம். அவருக்கு ஒரு 25 வருஷம் 24 வருஷம் ஆகியும் அந்த பேய் வந்து அவருக்கு மேலே இருந்திருக்கு.
சம்டைம்ஸ் அது வந்து ஒரு பயம். இப்போ ஒரு விஷயம் ஒருத்தவங்க யாருமே இல்லாம தனியா ஒருத்தவங்க போயிட்டு இருக்கும்போது அந்த அதிர்வுல வந்து அவங்களுக்கு அந்த ஃபியர், அந்த ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும்.
இந்த அதிர்வாக இருக்கலாம்.
பேசிக்கா நம்ம பார்த்தோம் அப்படின்னாலே புதுசா ஒரு டூ வீலரோ ஏதோ ஒன்று எடுத்து ஓட்டிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு நிறைய கான்ஃபிடென்ட் இருக்கும், போயிட்டே இருப்பாங்க. சடனா ஏதாவது ஒரு இன்சிடென்ட், ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து அதுல ஒரு பயம் இருக்கும்.
ம்.
ஐயோ ரொம்ப நாள் வந்து அவங்களுக்கு அந்த பயம், இன்சிடென்ட் இருங்க ஒரு நிமிஷம், இன்சிடென்ட் நடந்து முடிஞ்சு அந்த அந்த இது அவங்க மறக்கிற வரைக்குமே இருக்கும்.
நீங்கள் சுடுகாட்டு கீழே உக்காந்து பேசுங்க. நீங்கள் எங்கே இல்லை, சுடுகாட்டில் உக்காந்துட்டு பேசுங்க. நான் உங்க 2 பேரையும் சுடுகாட்டு கூப்பிட்டு போகிறேன்.
ஸோ அதுக்காக
சுடுகாட்டு கூட்டு போற ரெண்டு பேரையும் சுடுகாட்டு கூட்டு போயிட்டு போனால் எரிஞ்சிட்டு இருக்கோம். அது பக்கத்தில் உட்காந்து நைட்டு 1 மணி 2 மணிக்கு உட்காந்து பேசுங்க, பேய் இல்லைன்னு சொல்லிட்டு. புரியுதுங்களா? சுடுகாட்டில் உட்காந்து பேசுங்க, அப்பதான் தெரியும் உங்களுக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுல என்னங்க பயம்? உட்காந்து பேசலாங்க. ஒண்ணும் பிரச்சனையே இல்ல.
என்னன்னா நம்ம வந்துட்டு ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்றது வேற. அவங்களுக்கு தெரியல. இப்ப வந்து அவங்களுக்கு வந்து நம்ம முட்டாளா தெரியும். ஆனா உண்மை என்னன்னா இல்லைன்னு சொன்னா அவங்கள அவங்களே அறிவாளின்னு நினைச்சிடுறாங்க.
ஆமா. எங்களுக்கு தெரியல. ஏன்னா நான் அந்த மாரி பேய் கதைகள பார்க்கறதில்ல.
நாங்க இப்போ பார்த்ததோ அந்த மாதிரி
அப்ப தெரியலன்னு சொல்லணும், இல்லைன்னு சொல்லக்கூடாது.
பேய் படங்கள்ல பார்த்து நான் பேசலல்ல.
உங்களுக்கு அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கலன்னு நினைக்கிறேன்.
அதனால நான் தான் சொல்றேன்.
எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நடந்திருக்கு, நெகட்டிவ் எனர்ஜி வந்திருக்கு, பேய்கள்
நடந்திருக்கு.
நான் தான் சொல்றேனே, அதிகமா நான் பேய் படங்கள் பார்க்கறதில்ல.
பார்த்துருக்கோம்.
அதனால எனக்கு தெரியல.
படங்கள் இல்லைங்க. நீங்க வந்து உங்களுக்கு பெருசா ஒரு எக்ஸ்ப்ளோசர் இல்லைன்னு நினைக்கிறேன்.
தாத்தா வந்து எனக்கு எந்த கதையும் சொல்லல. அதனால எனக்கு தெரியல.
நீங்க வந்து அதை பத்தின ஒரு புரிதல் இல்லாம இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
மூட நம்பிக்கைகள் முற்றிலுமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பேய்கள் அங்கங்க சுற்றி திரிஞ்சிட்டு இருக்கு இல்லையா? ஸோ நீங்களும் சொல்ற மாதிரி தான் அந்த பேய் சம்பவங்கள் உண்மையாகவே நிறைய பேருக்கு நடந்திருக்கும். ஆனால் இவங்களுக்கு நடக்கலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்ததுலேயே வந்து பேய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய விஷயங்கள் அவர் லைஃப்ல நடந்ததா இருக்கட்டும், அவங்க தாத்தா சொன்னதா இருக்கட்டும், அதெல்லாமே ஷேர் பண்ணாங்க. ஸோ இவங்களுமே அவங்க வீட்டில் என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி தான் ஷேர் பண்ணாங்க. பட் இப்போ வரைக்குமே நான் எந்த பேயுமே பார்த்தது கிடையாது. அண்ட் மோகன் அப்படின்னு அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ வரைக்கும் அவருமே எந்த ஒரு பேயுமே பார்த்ததில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
நானுமே நம்பல.
ஸோ நீங்க இந்த மாதிரி பேய் பார்த்திருக்கீங்களா, உங்க வீட்டுல இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு பேயை நம்புற நம்பாத உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க.